Welcome to my channel online Astro Karur T V. வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online Astro Karur T V, வாழ்வின் வழிகாட்டி.
அனைவருக்கும் வணக்கம். Online Astro TV Karur என்னுடைய குருநாதர் டி ரவி ஜெயக்குமார் அவர்களுக்கும் என்னுடைய தந்தை அவர்களுக்கும் பாதம் தொட்டு இன்னைக்கு நாம் பார்க்க போகிற தலைப்புன்னு வச்சு பார்க்கும்போது குரு பெயர்ச்சி ஆகுதுங்க. இந்த குரு பெயர்ச்சி எந்தெந்த ராசிக்கு நல்லாயிருக்கும், எந்தெந்த ராசிக்கு கொஞ்சம் கெடுதல் செய்யும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த குரு என்ன பண்ணுறாருங்க, நிகழும் குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை ஒரு வருஷங்க. ஒரு வீ குரு பகவாங்கிறது ஒரு வீட்டுக்கு ஒரு வருஷம் தான் இருப்பார். இந்த ஒரு வருஷத்தில் இந்த மூணு ராசிக்கும் எப்படி இருப்பாருன்னு நம்ம சுருக்கமாக பதில் பார்க்கலாம். இந்த மகர ராசிக்கு இத்தனை நாளாக நான் குரு வந்து நாலு இருந்தாருங்க. நாலு குரு இருந்துட்டாவே என்ன சொல்லுவாங்கன்னா, நாலு குரு தான் வீண் சிநேக விரோதம், வம்பு வழுக்கு பிரச்சனை, வீட்டில் தாய் தப்பன்ட்ட தேவையில்லாத மனக்கசப்புகள், குழப்பம். வீட்டுக்கு போனால் ஒருத்தர் சொல்லுவாங்க, எனக்கு வீட்டுக்கு போனாலும் தூக்கம் இல்லை, ஒரே டென்ஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லி. ஏன்னா நாலில் குரு இருந்துட்டாவே தொழில் பாதிப்பு வருங்க. நாலாம் இடம் சுகஸ்தானம். இது நாலாம் இடத்த குரு இருந்துட்டாவே அவங்களுக்கு வந்து சுகஸ்தானம். சுகஸ்தானம்னா என்ன பண்ணுவாங்க, தேவையில்லாத டென்ஷனு, மன உளைச்சல், நரம்பு சம்மந்தப்பட்ட தூக்கம் வராது, பின்மண்டெல்லாம் பாரமாக இருக்க மாதிரி இருக்கும். இது எல்லாம் நிவர்த்தியாகி இப்போ வந்து அஞ்சாம் இடத்துக்கு போயிட்டாருங்க. இந்த அஞ்சாம் இடத்துக்கு போனதுனால இந்த மகர ராசிக்காரர்களுக்கு திருமண ஆணவங்களுக்கு கன்ஃபார்மாக இந்த வருஷம் புத்திர பாக்கியம் உற்பத்தி ஆகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. இதில் எந்த ஒரு மாற்றமும் அஞ்சில் அஞ்சில் குரு வந்துட்டாவே கன்ஃபார்மாக எங்களுக்கு வந்து ஆண் குழந்தை தான், இதில் மாற்றம் இல்லை. அதே மாதிரி வந்துங்க அஞ்சாம் இடத்து குரு வந்துட்டாவே நம்மளுக்கு வந்து குலதெய்வத்துடைய அனுகிரகங்கள் வந்து அதிகமாக கிடைக்கும். அஞ்சாம் இடங்கிறது குலதெய்வம், நம்முடைய அறிவுகள், நம்முடைய திறமைகள் எல்லாமே நம்மளுக்கு அஞ்சாம் இடம் தான். அப்படிங்கும்போது இந்த குரு அஞ்சில் வந்துட்டாவே அவங்களுக்கு நாலாம் இடத்து குரு தான் கொஞ்சம் தேவையில்ல அலைச்சலும் டென்ஷன் கொடுத்துச்சு. இந்த அஞ்சாம் இடத்த குரு அவங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை கொடுக்குங்க. அடுத்தது இதை பார்வைன்னு வச்சு பார்க்கும்போது எந்தெந்த வீட்டு குரு பார்க்குறாரு அப்படின்னு வச்சு பார்க்கும்போது பார்வை வந்து ஒன்று ஒம்பது பதினொன்றுங்க. ஒன்றுனா ராசியே பார்க்குறாரு குரு. அப்போ ராசி பார்க்கும்போது என்ன ஆகும், அவங்களுடைய மனசு சுத்தமாயிருமா, அவங்களுடைய புத்தியும் தெளிவாயிரும். இத்தனை நாள் போட்டு குழப்பிட்டு கிடந்தாங்க, இனிமேல் எங்களுக்கு குழப்பம் எதுவுமே வராது, தேவையில்லாத குழப்பம் வராது, தேவையில்லாத பிரச்சனைகள் கொடுக்க மாட்டார். ரெண்டாவது குரு வந்து என்ன செய்யறதுன்னா எங்களுக்கு புரியாமல் இருந்த காலங்கள் போய் இப்போ வந்து அவங்களுக்கு புத்தி திடமாயிரும். அடுத்தது வந்து ஒன்பதாம் வீடு பார்க்குறாருங்க. ஒன்பதாம் வீடுன்னா என்னன்னா தமப்பஸ்தானம்.
இத்தனை நாளாக வீட்டில் அப்பனுக்கும் மகனுக்கும் உள்ள உறவு முறை, பிள்ளைக்கும் அப்பனுக்கு உள்ள உறவு முறை, இது எல்லாமே தேவையில்லாத மனக்கசப்புகள், போட்டி சம்மந்தப்பட்டது. நீ சொல்ல நான் கேட்கணுமா, நான் சொல்ல நீ கேட்கணுமா, இப்படி ஒரு போட்டி வந்துட்டு இருக்குங்க வீட்டுக்குள்ளேயே. இந்த போட்டிகள்லாம் மறைஞ்சி ஒன்பதாம் இடத்து குரு இருக்கிறதுனால, ஒன்பதாம் இடம் என்னங்க? ஒன்பதாம் இடங்கிறது நம்முடைய புனித புனித யாத்திரை கோயிலுக்கு போகிறது. இந்த மகர ராசிகள் என்ன பண்ணுவாங்க, இத்தனை நாளாக நான் இந்த கோயிலுக்கு போக முடியல, என் மனசு நினச்சிக்கிட்டே இருந்தேன், இத்தனை வருஷ கனவுகள் எல்லாமே என்னால் போக முடியல, இத்தனை வருஷ கனவுகள் எல்லாமே இந்த ஒன்பதாம் படத்து குரு வந்ததுனால கன கன்ஃபார்மாக குடும்பத்தோடு நீங்கள் வந்து புனித யாத்திரைகள், கோயில் சம்மந்தப்பட்டது இந்த விஷயத்துக்கு கன்ஃபார்மாக போயிட்டு வாங்க. போக குரு உங்களுக்கு வைப்பார். அது ஒன்பதுல குரு இருந்துட்டாவே தகப்பன இடத்த வந்து நீங்கள் அதிகமாக வந்து தேவையில்லாத அவங்ககிட்ட வந்து மனக்கசப்பு உண்டு பண்ணக்கூடாதுங்க. முடிஞ்ச வரைக்கும் அவங்கள்ட்ட வந்து கூலாக நடந்துக்கிட்டு கொஞ்சம் பெரியவங்களை வந்து அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போயிட்டாவே இந்த மகர ராசிக்கு அத்தனை பேர்த்துக்குமே இந்த குரு வந்து நல்லது தான். ஏன்னா குருனா நம்ம வந்து குருனா யாருங்க? ஆசிரியர், நம்மளுக்கு அப்பா. அதெல்லாம் காலை தொட்டு நம்ம வணங்கிட்டு போயிட்டாவே இந்த குரு வந்து அவங்களுக்கு வந்து அதிகம் பாதிப்பு ஒன்றும் கொடுக்க மாட்டார். ஆகையால் இந்த குரு பயிற்சியும் வச்சு பார்க்கும்போது இந்த ஒன்பதாம் படத்தை பார்வை வந்து நல்ல விசேஷமான பார்வை. ஏன்னா குருவுக்கு வந்து ஒன்பதாம் படம் விசேஷமான பார்வைங்க. முடிஞ்ச வரைக்கும் தகப்பன்ட்டு வந்து தேவையில்லாத பிரச்சனைட்டு போகக்கூடாது. அது இல்லை, அது இல்லாமல் இருந்துட்டாவே நம்ம வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாங்க. அடுத்தது வந்து ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாருங்க. இதுக்கு மேலே நம்ம என்ன வேணும்? பதினொன்றில் குரு இருந்துட்டாவே மூத்த சகோதர சாணம், சகோதரிகள், நண்பர்கள், நம்முடைய அபிலாசைகள், நம்முடைய லட்சியம், கனவுகள் சம்மந்தப்பட்டது. நான் வந்து கடனை அடைக்கணும், ஒரு வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், எனக்கு உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கல, பதினொன்றாம் மடங்குது நம்முடைய வருமான ஸ்தானம், எனக்கு வருமானம் இத்தனை நாளாக பத்தலை அப்படின்னு நினச்சினது எல்லாமே கன்ஃபார்மாக இந்த வருஷத்துலேருந்து அவங்களுக்கு வந்து வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அத்தனையுமே இருக்க போகுது. இந்த குரு பெயர்ச்சி அவங்களுக்கு வந்து சாதகமாக தான் அமைய போகுது. எந்த ஒரு மாற்றமும் அவங்களுக்கு இல்லை. இந்த குரு பயிற்சினால் வீட்டில் வந்து பிள்ளைகளும் எங்களை புரிஞ்சிக்கும், நிலம் சம்மந்தப்பட்டதுங்க, வீடு வாகனம் சம்மந்தப்பட்டது, லாபஸ்தானம் சம்மந்தப்பட்டது எல்லாமே இந்த மகர ராசிக்கு சூப்பராக இருக்க போகுதுங்க. இங்கே கும்பிட போகிற தெய்வம்னு வச்சு பார்க்கும்போதுங்க இந்த மகர ராசிக்கு வந்து வராகி அம்மன். ஏன்னா இந்த வீட்டுக்கு அதிபதி யாருங்க? சனி. சனினே யாருங்க? வராகி அம்மன். அந்த சனி வராகி அம்மன் சனிக்கிழமை பார்த்துட்டு வந்துட்டாவே இந்த மகர ராசிகளுக்கு சூப்பராக இருக்கும். அடுத்தது கருப்புசாமி. இந்த மகர ராசி போய் அத்தனை பேருமே கருப்புசாமி மேலே வந்து அவ்வளோ ஒரு வெறித்தனமாக இருப்பாங்க.
ஏன்னா அந்த ராசிக்கு அது தானாகவே அமைஞ்சிருங்க. மகர ராசி பொறுத்த வரைக்கும் கருப்புசாமி தானாகவே எங்களுக்கு வந்து இயற்கையாகவே அந்த கருப்புசாமி மேலே பக்தியும் அந்த சாமி மேலே ஒரு வேண்டுதலை வச்சாலும் கன்ஃபார்மாக இந்த மகர ராசி அத்தனை பேர்த்துக்குமே கன்ஃபார்மாக வெற்றியை கொடுப்பாரு கருப்புசாமி. அதே மாதிரி வச்சு பார்க்கும்போதுங்க, சனினா யாருங்க? சனினா திருநள்ளாறு, குச்சனூர், இந்த மாதிரி கோயிலுக்கு நம்ம போயிட்டு வந்துட்டாவே நல்லாயிருக்கும். அடுத்தது விநாயகர். இன்னும் விநாயகர் எல்லா இடத்துலையும் இருக்காரு. விநாயகரும் சனிக்கிழமை வந்து வழிபாடு செஞ்சுட்டு இருந்துட்டாவே இந்த மகர ராசி நண்பர்களுக்கு இந்த வருஷம் இந்த வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை கொடுக்க போகிறாருங்க. நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இந்த ராசிக்கு இல்லை. ஆகையால் மகர ராசிக்கு அனைத்து மக்களுக்கும் அனைத்து நேயர்களுக்குமே சுபிட்சமாக இந்த குரு பகவான் உங்களுக்கு வாரி அள்ளி த அள்ளித்தர போகிறார். நீங்கள் எதிர்பாருங்கள். அடுத்தது பார்க்க போகிற ராசின்னு வச்சு பார்க்கும்போதுங்க கும்பராசி. கும்பராசினா இத்தனை நாளாக மூணாம் இடத்துல இருந்துச்சுங்க. இந்த குரு மூணாம் இடத்துல இருந்துட்டாவே மூணாம் இடம் இளைய சகோதர சோனம், சகோதர சாணம், அண்ணன் தம்பி, அதாவது வந்து எனக்கு என் தம்பி புரிஞ்சிக்கல, என் தங்கச்சி புரிஞ்சிக்கல, ரெண்டாவது வந்து இஎம்ஐ அதிகமாக போட்டிருக்கிறேன், லோன் போட்டு வண்டி வாங்கினேன், இது மூலியமாக மென்டல் டார்ச்சர் அதிகமாக இருக்குது. ஏன்னா மூணாம் இடத்துக்கு குரு இருக்கும்போது அந்த மாதிரி விஷயங்கள் நடக்குங்க. இப்போ குரு வந்து நாலாம் இடத்துக்கு போயிருக்காருங்க. நாலாம் இடம்னா என்ன? நாலாம் இடங்கிறது தாய், வண்டி, வாகனம் சம்மந்தப்பட்டது. ரெண்டாவது நல்லா இருக்க வண்டி திடீர்னு செலவு கொடுக்குங்க. ஏன்னா நாலாம் இடத்துக்கு குரு வந்துட்டாவே தேவையில்ல வீண் சிநேக விரோதம். சிநேகம் யார்? ஃப்ரெண்ட்ஷிப் சம்மந்தப்பட்டது. என்றைக்குமே வந்து நண்பர்கள் இடத்துல வந்து தேவையில்லாத அந்த குரு நாலாம் இடத்து இருக்கனால அதிகம் உறவாடக்கூடாது. என்னன்னா என்ன நம்ம வச்சுக்கிட்டாவே இந்த குரு வந்து நம்மளை அதிகம் பாதிப்பு ஒன்றும் கொடுக்க மாட்டாங்க. அது அதை விட்டு தேவையில்ல க்ளோஸாக போகிறது. நாலில் குரு வந்துட்டாவே ஜாதகருக்கும் தாய்க்கும் உள்ள உறவுமுறை வந்து திருப்திகரமாக இருக்காது. ஆனால் தாய் இடத்துல வந்து தேவையில்லாத மனக்கசப்பு நம்ம உண்டு பண்ணக்கூடாது. அவங்களுக்கு கொஞ்சம் உடல் ஆரோக்கியம், உடம்பு பாதிப்புகள் சம்மந்தப்பட்டது கொஞ்சம் அதிகமாக தான் கொடுக்கும் இந்த ராசியில். இருந்தாலும் வேற பெரிய அளவுக்கு எந்த ஒரு பாதிப்பு ஒன்றும் சிறு சிறு செலவு எல்லாமே வருங்க. அதை நம்ம தடுத்துக்கலாம். பரிகாரம் மூலிமா நம்ம வந்து தடுத்துக்கலாம். இந்த குரு என்ன அதோட விசேஷ பார்வைன்னு வச்சு பார்க்கும்போதுங்க எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. எட்டாம் இடம்னா என்னங்க? எட்டாம் இடம் திடீர் அதிர்ஷ்டங்க உங்களுக்கு. கண்டிப்பாலும் எட்டாம் இடம்னா திடீர் அதிர்ஷ்டம். உங்களுக்கு ஏதோ ஒரு திடீர் அதிர்ஷ்டம் மூலியமாகவே இந்த ராசிக்கு கன்ஃபார்மாக கடன் பிரச்சனை நம்ம கட்டிக்கலாம். அடுத்து பத்தாம் இடத்தை பார்க்குறாரு உங்களுக்கு. பத்தாம் இடம் என்னங்க? தொழில் ஸ்தானம். பத்தாம் இடத்தை குரு பார்த்துட்டே தொழில் உங்களுக்கு கண்டிப்பாக வலுக்கும். உங்களுக்கு போட்டி பொறாமை சம்மந்தம் எத்தனை உங்களுக்கு முன்னாடி எது மாதிரியே கடை வச்சுருந்தா கூட இந்த வருஷம் நீங்கள் தான் ஜெயிக்கிறீங்க. பத்தில் குரு வந்துட்டாவே பத்தாம் இடத்தை பார்க்குறாருங்க. பத்தாம் இடத்தை குரு பார்க்குறாரு. பத்தாம் இடத்தை குரு பார்த்து தொழில் வந்து உங்களுக்கு வந்து நல்ல மாற்றத்தை கூட லாபத்தை கொடுக்க போகிறாரு. அடுத்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாருங்க. பன்னெண்டாம் இடம் என்னங்க? கணவன் மனைவியில் இருக்கிற இல்லற வாழ்க்கைகள் சந்தோஷம், படுக்கறை சந்தோஷம், பன்னெண்டாம் இடங்கிறது வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு சம்மந்தப்பட்டது. கும்பராசி எல்லாமே இந்த நேரத்துக்கு வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள உடம்பு நல்லாயிருக்கும். இத்தனை வருஷம் ஒரு வருஷ காலமே தேவையில்லாத மனக்கசப்புகள், பிரிவினைகள், யூகோ சம்மந்தப்பட்டதெல்லாம் இரு இருந்திருக்குங்க. இப்போ குரு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறனால உங்களுக்கு இனிமேல் இந்த யூகோ சம்மந்தப்பட்டது உங்களுக்கு கன்ஃபார்மாக வராது. ஆகையால் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. நீங்கள் கும்பிடக்கூடிய தெய்வம்னு வச்சு பார்க்கும்போது கும்ப வீட்டுக்கு அதிபதி சனி, சனி பகவான் தான் உங்களுக்கு. சனினா கருப்பு சாமி. அதே மாதிரி வந்துங்க இந்த வீடு வந்து வராகி பெருமாள், ஸ்ரீமுஷ்ணத்துக்கு வராகி பெருமாளை நீங்கள் சனிக்கிழமையில போயிட்டு நீங்கள் சாமி கும்பிட்டு வந்துட்டாவே இந்த கும்பராசி நேயர்களுக்கு கன்ஃபார்மாக எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்க மாட்டார். அதே மாதிரி வந்து சனினா திருநள்ளாறுங்க, திருநள்ளாறும் போயிட்டு வரலாம், கொச்சனூர் போயிட்டு வரலாம், விநாயகர் கும்பலாம், ஆஞ்சநேயரும் நீங்கள் போயிட்டு வரலாம். இந்த நேரத்துக்கு வந்து நம்ம வந்து பரிகாரங்கள் வந்து தெய்வத்துடைய பரிகாரம் நம்ம அதிகமாக எடுத்தால் மட்டும்தான் இந்த கும்பராசிகளுக்கு வந்து தொழிலில் போட்டிகள் எவ்வளோ வந்து நம்ம ஜெயிச்சிக்கலாம். நீங்கள் க ஏன்னா நாலில் குரு தேவையான கொஞ்சம் சிநேகம் வருங்க, வந்தாலும் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. ஆகையால் இந்த வருஷம் குரு பயிற்சி உங்களுக்கு சுபட்சமாக தான் இருக்க போது. நீங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போது. நீங்கள் எந்த ஒரு குழப்பமும் அடையக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம் உங்களுக்கு இல்லை. அடுத்தது பார்க்க போகிற ராசி வந்துங்க மீன ராசி. இது வந்து மீன ராசினா காலபுருஷனுக்கு பன்னெண்டாவது ராசிங்க. மீனம்னா குரு வீடு, ஒம்போதுக்கும் பன்னெண்டு கூட குருங்க. இத்தனை நாளாக உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருந்தாருங்க. ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருந்த குரு இப்போ மூணாம் வீட்டுக்கு போயிருக்காருங்க. மூணாம் இடம்னா என்னன்னா கொஞ்சம் பயணங்கள் மூலிமா, வண்டி வாகனத்து மூலிமா கொஞ்சம் தேவையில்லாத அலைச்சல், ஒரு வேலையை தொடர்ச்சி நம்ம செய்கிற மாதிரி இருக்கும். தேவையில்லாத டென்ஷன், குழப்பங்கள் இது எல்லாமே கொஞ்சம் வருங்க. வந்தாலும் மனசு வந்து நீ சோர்ந்துக்க வேண்டாம். ஏன்னா குரு மூணில் குரு இருந்தாவே வீண் அலைச்சலும்பாங்க. ஏன்னா அதான் குரு மூணில் வந்துட்டாவே வீண் அலைச்சல், குழப்பம், டென்ஷன் சம்மந்தப்பட்டது இது எல்லாமே கொடுக்கும். இருந்தாலும் உங்களுடைய விசேஷ பார்வை ஏழு ஒம்பது பதினொன்றுங்க. ஏழாம் இடத்தை குரு பார்க்குறாரு. ஏழாம் இடத்துனா என்னங்க? பார்ட்னர், மனைவி ஸ்தானம். திருமணம் ஆகாதவங்களுக்கு இந்த மீனராசி பிறந்த ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இந்த வருஷத்தில் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே நல்லா இருக்குது. ஏழாம் இடங்கிறது எதிர் வீடு. அப்படிங்கும்போது எதிர் வீடு, கூட்டாளி சம்மந்தப்பட்டது, அவங்க மூலியமாக மனக்கசப்பு இருந்தால் கூட இனிமேல் இந்த வருஷத்துலேருந்து அவங்களுடைய மனக்கசப்பு கண்டிப்பாக உங்களுக்கு தீர்ந்துடும். எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வராதுங்க. மீனராசி பொறுத்த வரைக்கும் அவங்க மூலியமாக இந்த மனக்கசப்புகள் எல்லாமே தீர்ந்து உங்களுக்கு நல்ல மாற்றத்தை குரு கொடுக்க போறாருங்க. அடுத்தது ஒன்பதாம் இடம் குரு பார்க்குறாருங்க. ஓடி பொண்ணுக்கு ஒன்பதுல குரு அப்படின்னா உங்களுக்கு வெளியூர், வெளி மா வெளி மாநிலம், வெளிநாடு சம்மந்தப்பட்டது. இத்தனை நாளாக தகப்பனுக்கும் மகனுக்கு உள்ள உறவுமுறைகள், அப்பாவுக்கும் மகளுக்கு உள்ள உறவுமுறைகள், தேவையில்லாத மனக்கசப்புகள், குழப்பம் கூட இருந்திருக்கலாம் இந்த ஒரு வருஷ காலமாக. இப்போ ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாருங்க. ஒன்பதாம் இடத்தை பார்த்துட்டாவே குரு என்ன பண்ணுவாருங்க? ஒன்பதாம் இடத்தை பார்த்துட்டாவே குடும்பத்தோட கோயிலுக்கு போகிறது, குலதெய்வ கோயிலுக்கு போகிறது, தூர பயணங்கள் சம்மந்தப்பட்டது. ஏன்னா மீன ராசினா கடலுங்க, கடல் கடற்கரை போகிறது, இந்த மாதிரி ராசிகள் எல்லாமே இந்த குரு பகவான் வந்து வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா கொடுக்க போகிறாரு. குறிப்பாக இந்த மீன ராசி பிறந்தவங்க என்ன பண்ணணும்னா, தகப்பன்ட்ட வந்து அதிகமாக நம்ம தேவையில்லாத ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடாது. ஏன்னா ஒன்பதாம் இடம் தகப்பஸ்தானம். எங்கே போனாலும் முடிஞ்ச வரைக்கும் அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வெளியே போயிட்டாவே அன்னைக்கு போகிற காரியங்கள் அத்தனையுமே நூற்றி நூறு பர்சன்ட் சக்ஸஸாக முடியும். அதை விட்டு அவர் மனசுக்கு நோவுற மாதிரி பண்ணிட்டாவே நாம் எடுக்க காரியம் எல்லாமே ஃபெயிலியர் தான் ஆகும். ஆகையால் தாய் தகப்பங்கிட்ட குறிப்பாக தகப்பன் ஸ்தானத்தில் வந்து நம்ம அவருக்கு எந்த குறையும் வச்சுக்காம இருந்தாவே நம்மளோட ஒன்பதாம் இடம் நம்மளுக்கு பலகீனமாக இல்லாமல் பலமாக இருக்கும். அப்பாவை கண்டுக்கலாம் பலகீனமாயிருங்க, அப்பாவை கண்டுக்கிட்டால் பலமாயிரும். இது இந்த இடத்து நாம் தான் கணக்கு எடுத்துக்கணும். பலமாக போகணுமா பலகீனமாக போகணும்போது அது நம்ம கையில் தான் இருக்குது. ஆகையால் தந்தையை கவனித்தால், குருவை கவனித்தால், ஆசிரியை கவனித்தால் இந்த ஒன்பதாம் இடத்து குரு இந்த மீன ராசிக்காரர்களுக்கு சுபட்சமாக இருக்குங்க. அடுத்து வந்து பதினொன்று பார்க்குறாருங்க. பதினொன்றாம் இடம் என்னங்க? பதினொன்றுங்கிறது லாபஸ்தானுங்க. இத்தனை நாள் தொழிலை செஞ்சேன், என்ன லாபத்தை ப எதிர்பார்த்தேன், எனக்கு எதுவுமே கிடைக்கல தொழிலில் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு இந்த பதினொன்றில் குரு பார்க்கறனால பதினொன்றாம் இடங்கிறது மூத்த சகோதர ஸ்தானம், சகோதரி ஸ்தானம், நண்பர்கள், உறவுமுறை மூலியமாகவே நம்மளுக்கு வந்து நல்ல விஷயம் நடக்க போகுதுங்க. நீங்கள் ஏன் போட்டு குழப்பிக்கணும்? பதினொன்றில் குரு இருந்துட்டாவே நம்மளுடைய லாபஸ்தானம். இனிமேல் வந்து எப்படி பணத்தை சேவிங் பண்ணி வைக்கிறது, இதன் மூலியமா இந்த மீனராசிக்கு பதினொன்றாம் இடத்தை பார்க்கறனால அண்ணன் அக்கா தங்கள் வழியாக அவங்கள மூலியமாக உங்களுக்கு ஒரு ஆதாயம் கிடைக்க போகுது. ஆகையால் என்ன ஜென்மத்தில் க ராகுங்க, ஜென்மத்தில் ராகு இருக்கும்போது கொஞ்சம் எடுக்கிற முடிவெல்லாம் கொஞ்சம் தடுமாட்டமாக தான் போயிட்டுருக்கோம். நீங்கள் அதெல்லாம் மனசு போட்டு எதுவுமே குழப்பிக்காதீங்க. எதுவுமே குழப்பக்கூடிய விஷயம் எதுவுமே இல்லை. பதினொன்று குரு பார்க்க லாபஸ்தானத்தை குரு பார்க்குறாரு. அதனால் வந்து நம்பிக்கையாக இருங்க. கன்ஃபார்மாக நம்ம ஜெயிச்சிக்கலாம். வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை கொடுக்க போகிறாரு. குருன்னா யாருங்க? குருன்னா தட்சிணாமூர்த்தி. நீங்கள் இந்த தட்சிணாமூர்த்தி வழிபாடு செஞ்சுட்டாவே இந்த மீன ராசிக்காரங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஒன்றும் கொடுக்க மாட்டார். குருன்னா விநாயகருங்க. குறிப்பாக இங்கெல்லாம் வந்து திருச்செந்தூர் போயிட்டு வந்துட்டாவே திருச்செந்தூர் வந்து குருவுடைய வைப்ரேஷன் அதிகமாக இருக்கிறனால வியாழக்கிழமை கண்டா வியாழக்கிழமை நாள் திருச்செந்தூர் போயிட்டு வந்துட்டாவே இந்த மீன ராசிக்காரங்களுக்கு வந்து கன்ஃபார்மாக நல்லாயிருக்கும். ஆகையால் இந்த குரு பயிற்சி எங்களுக்கு நல்ல ஒரு பொற்காலத்தையும் வாரி த தர போகிறாரு குரு பகவான். ஆகையால் எனக்கு வாய்ப்பு கொடுத்த என்னுடைய குருநாதர் டி ரவி ஜெயக்குமார் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த சேனலை பார்த்துருக்க நண்பர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். என்னுடைய செல் நம்பர் வச்சு பார்த்தீங்கன்னா என்னுடைய பேர் என் வெங்கடேசன், புதுச்சத்திரம், நாமக்கல் மாவட்டம். என்னுடைய மொபைல் நம்பர் வந்து எண்பது நூற்றி இருபத்தி ஏழு அறுபத்தஞ்சி இரநூத்தி ஏழுங்க. இந்த குருபெயர்ச்சி மூலிமா உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா என் ஃபோனுக்கு தொடர்பு கொண்டு உங்கள் சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.